பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஓய்வு நாளை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். மையப்பொருள் சபை ஒழுங்கின்படி அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் கவலைகளை தீர்ப்பதுதான் அவருடைய கவலை. உன் கவலைகளை தீர்ப்பதுதான் அவருடைய கவலை. நீ ஏன் கவலைப்பட்டிருக்கிற? உன் கவலைய தீர்ப்பதற்கு அவர் ஒருத்தர் காத்து கொண்டிருக்கிறார், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். என் பிள்ளையினுடைய கவலையை நான் தீர்க்கணும், என் மகனுடைய என் மகளுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி நமக்காக ஒருவர் அவர் ஆயத்தமாக காத்துக் கொண்டிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 25வது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு கவலை பாத்தீங்கன்னா, ஐயோ இன்னைக்கு நான் என்ன சாப்பிடுவேன், இன்னைக்கு என்ன செய்ய போறேன். என்னுடைய துணைவியார் எப்ப பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க, நாளைக்கு என்ன நான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லுவேன், இன்னைக்குரிய வேலையை பாருமா, நாளைக்குரியது நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி. கவலைப்படாதீர்கள் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. எப்ப பார்த்தாலும் கவலை, ஐயோ நாளைக்கு நான் என்ன சமைக்க போறேன், நான் என்ன சாப்பிட போறேன், நான் என்ன ட்ரெஸ் போட போறேன். அது நம்ம பீரோல திறந்துட்டோம்னா என்ன ட்ரெஸ் போடணும்னு தெரியாது. அவ்வளவு ட்ரெஸ் நமக்கு இருந்தாலும் என்ன ட்ரெஸ் போட போறேன்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டு இருப்போம். நம்மளை எவ்வளவு ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஒரு ட்ரெஸ் இல்லாம, ஒரு உடை இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம நிறைவான ஆசீர்வாதங்களை வைத்திருந்தாலும் நமக்கு கவலை இருக்கதான் செய்கிறது. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. என் ஆன்மா அது பரிசுத்தமாக்கப்பட வேண்டியது, அது சுத்தமாக்கப்பட வேண்டியது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? என்னுடைய ஜீவனுக்காகவும் என் சரீரத்துக்காகவும் அதற்கான சிந்தனையே நான் வகுத்துக் கொண்டிருக்கிறேன். இறைவன் அப்படிப்பட்ட சிந்தனையை நம்ம மேல வைக்க சொல்லல. இனி கவலைப்படாத மகனே மகளே, அகாயத்து பட்சிகளை பார்ப்பா, அதுக்கு நான் போஷிக்கிறேன் அல்லவா, அதுக்கு நான் கொடுக்கிறேன் அல்லவா, அதே விட நீங்கள் விலையேறப்பட்ட பிள்ளைகளப்பா, உங்களை நான் மறந்து போய் விடுவேனா? உங்க சரீரத்துக்கும் உங்க ஜீவனுக்கும் நான் செஞ்சு தர மாட்டேனா? ஏன் கவலைப்படுகிறீங்க என்று சொல்லி ஆண்டவர் நம்மை கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி நம்மை அழைக்கிறார். கவலைப்பட்டதெல்லாம் போதும்பா, கவலைப்பட்டதெல்லாம் போதும், கவலைப்படாத. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன் நீங்க கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு முழத்தை நீங்க கூட்டிடுவீங்களா? இல்ல கூடிடுமா? உங்க உயரம் கூடிடுமா? நான் கவலைப்பட்டே உட்கார்ந்துருக்கிறேன், நான் என்ன செய்யணுங்கிற உயரத்தை நான் மாத்திட முடியுமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம்.
ஐயா, நான் கவலைப்படுவதனால எதுவும் மாற போறது கிடையாது. அந்த கவலையை நான் ஓரங்கட்டி வச்சுட்டு நான் என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணுங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிடணும். அதுதான் ஆண்டவருடைய சிந்தனை. இறை சிந்தனை அப்படிதான் உங்களுக்கு உணர்த்துகிறது. நான் கவலைப்பட்டு கொண்டே இருந்தேன்னா அதுக்கான தீர்வு எனக்கு கிடைத்து விடாது. நான் அடுத்த ஸ்டெப் நான் என்ன செய்யணும் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அநேக அடைக்கலான் குருவியை பார்க்கலாம். நான் விசேஷித்த பிள்ளைங்க, நான் எதுக்கு கவலைப்படணும்? என்னுடைய கவலைகளை தீர்ப்பதற்கு என் தேவன் இருக்கிறார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். என்னுடைய எண்ணங்கள் எவ்வாறாக இருக்கிறது? அதனால கவலைப்படாதீங்க. அதை பார்க்க நீங்கள் விசேஷித்த பிள்ளைகள். சோ நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. எனக்கு இது இல்ல, அது இல்ல, எனக்கு இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா யோசிக்காதீங்க. அவர்கிட்ட கொடுத்து பாருங்க. ஆண்டவரே, உங்களோட கரத்தில் நான் கொடுத்துட்டேன், எனக்கு என்ன தேவை, என்னுடைய காரியங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்க உணர்த்துங்கப்பா என்று சொல்லி அவர்கிட்ட கொடுத்துதான் பாருங்களேன். கொடுத்துதான் பாருங்களேங்க. உங்க கவலையை அவர்கிட்ட கொடுத்து பாருங்களேன். அது நிறைவாய், சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக உங்க கவலையை நீக்கி நிறைவான மகிழ்ச்சியோடு கூட மாற்றி தரக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருக்கிறது. அவர்கிட்ட கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கை மாறும், உங்க சூழ்நிலைகள் மாறும், உங்க கவலைகள் மாறும், உங்க கஷ்டங்கள் மாறும், உங்க கடன்கள் மாறும், உங்க வியாதிகள் மாறும், எல்லாமே மாற்றப்படும். விசுவாசத்தோடு ஜெபம் செய்வோம். நேசிக்க அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, கவலைப்படாதீங்க என்று சொல்லி எங்களை அழைக்கிறீங்க. எங்களுடைய கவலைகளை தீர்ப்பது உம்முடைய கவலையாக இருக்கிறது. ஆமாண்டவர், எவ்வளவு கொடுத்து வைத்த பிள்ளைகள், அதை நாங்கள் உணர்ந்த பிள்ளைகளாக, ஆமாண்டவரே, சரீரத்துக்காகவும் ஜீவனுக்காகவும் நாங்கள் ரொம்ப கவலைப்படுகிறோம். அந்த கவலையெல்லாம் நீங்க நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமக்குள்ளாக வாழ்ந்து எங்களுடைய கவலைகளை நாங்கள் உம்மட்ட ஒப்படைக்கிறோம். நீங்க பார்த்துக்கொள்ளுங்கப்பா. எங்க கவலைகள் எல்லாம் நீங்க நீக்கி சந்தோஷப்படுத்துங்க. இந்த வேளையிலையும் கூட கர்த்தர் எங்கள் கவலைகளை நீக்க வேண்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த கவலையை நீக்கி பிள்ளைகளுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை தாரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கனம் எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.